ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
வாழ்க வளமுடன். ஒரு பெருமைக்குரிய ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா உலகத்துல அதாவது ஆக்கல் காத்தல் அப்படின்ற ஒரு படைப்பு வந்து மிக அவசியமான ஒன்று. அந்த ஒரு தாய் எப்படி வந்து ஒரு கருவறையிலே தன்னுடைய வயிற்றிலே வந்து ஒரு குழந்தையை காத்து வளர்த்து உருவாக்கி பெற்று இந்த உலகத்திற்கு கொடுக்குறாங்களோ அது மாதிரி நமது அமைவிடத்துல ஒரு பார்க்கின்ற பொழுது கண் கொள்ளா காட்சியா இருக்கு. நிறைய சிற்பங்கள், இவ்வளவு உங்க கைவண்ணம் கைவண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு வந்து மகாபா இது பிராமணத்தில் சொல்லுவாங்க, கால் வண்ணம் அங்கு கண்டேன் கைவண்ணம் இங்கு கண்டேன். அது மாதிரி அற்புதமான ஒரு படைப்பை நீங்க வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த கலைக்கூடம் மரச்சிற்பக்கூடம் இல்லைங்களா?
ம்
இந்த சிற்பக்கூடத்துக்கு என்னங்க பேரு?
என் பேர் சகாயராஜ்.
சரி,
என் பேரே ஷார்ட்டாக சகா சிற்ப கலைக்கூடம்னு வச்சுருக்கேன்.
அருமை அருமை. ஒரு சகா சிற்பக்கூடம் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல, தமிழகத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அண்ணா நகர், சேலம் செல்லும் சாலையில அண்ணா நகர்ல முதல் தெருவுல நமது அமைப்பு இருக்கு, நமது கூடம் இருக்கு. இங்கே பலவிதமான சிற்பங்களை செய்றீங்க. உங்க நீங்க இந்த பணியை எப்போ எந்த ஆண்டு தொடங்கினீங்க? உங்க பெற்றோர்களும் செய்துட்டு இருந்தாங்களா?
எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜெனரேஷன் வந்து நாங்கள் பரம்பரை பரம்பரையாக செய்கிறோம்.
ஆஹா,
நாங்கள் வந்து விஸ்வகர்மா விஸ்வகர்மா இனம்.
விஸ்வகர்மா. ம்.
அதனால் எங்கள் தாத்தா வந்து மதுரை பக்கத்தில் பரமக்குடி
ஆஹா, பூர்வீகம்.
பூர்வீகம்.
ஆடாடா.
அங்கே அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர் செய்கிறது, அப்புறம் மரத்தில் சிலை, கோயில் வாகனம், அப்புறம் அந்த சிமெண்டில் செய்கிற சிலைங்க, தொட்டி, அந்த தண்ணி உரைன்னு சொல்லுவாங்க, அது ஏகப்பட்ட வேலை அவர் செஞ்சார்.
ஆஹா, ஆமா. ம்.
அதிலிருந்து அப்புறம் எங்கள் அப்பா வந்து boompuharலேருந்து, boompuharனு மதுரையில் ஒரு யூனிட் இருந்துச்சு, அங்கே வந்து மரத்தில் சிலை செய்கிறாரு.
ஓஹோ
அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்புறம் கள்ளக்குறிச்சியில் ஒரு யூனிட் ஆரம்பித்து வேலையெல்லாம் செய்கிறாங்க. அண்ணா நகரில் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓஹோ.
அப்புறம் நான் பிறந்து எண்பத்தி மூ எண்பத்தி மூணாவது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நான் பிறந்தேன்.
ஆ
அவர் நான் பிறந்ததோடு இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து இங்கே தான் இப்போ எனக்கு நாற்பத்தோரு வயசு ஆகுது.
ஆஹா, அருமை. நீங்க பிறந்தது மதுரை, வந்து சேர்ந்தது கள்ளக்குறிச்சி.
மதுரை தர்ம கள்ளக்குறிச்சி. இப்போ நாற்பத்தோரு வருஷம் ஆச்சு. அவர் வந்து இப்போ boompuharனு இங்கே ஒரு கலைக்கூடத்தில் ஒரு வே வேலையில் சேர்ந்து வே துண்டு கூலி பணியாளர்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சு அதுக்கப்புறம் artisan grade one two manager சூப்பர்டென்ட்னு இருந்து அப்புறம் பணியிடை இதை இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த பேர் என்ன சொல்லுவாங்களா, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இப்போ ஓய்வு பெற்று இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஒன்பதாவது வரைக்கும் படிச்சிருந்தாரு.
ஆஹா. ஓஹோ ஓ, ஆமா, ஓய்வு பெற்றுட்டார். உங்க தந்தையார் என்ன படிச்சிருந்தாரு? ஆனா ஒன்பதாம் வகுப்பு படித்து இவ்வளவு நுட்பங்களை கற்று படிப்படியான உயர்வு வந்திருக்கார்.
ஆமாம் ஆமாம், அதாவது அதை நிறைய புக்கு இருக்குது, சிற்ப சமையல் மற்ற இருக்கு.
மேல அலுவலரா வந்திருக்கார்.
அதே மாதிரி அவருக்கு முன்னோடிகள் இருக்காங்க, அவங்க செஞ்ச வேலைகள், பழைய கல்வெட்டுகள், இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அந்த வேலையை பார்த்து பார்த்து செஞ்சு கற்றுக்கணும்.
ஓ சரி, அருமை.
அப்படிதான் அவர் படிப்படியாக, அதாவது மதுரையில் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த அளவுக்கு இல்லை, இங்கே வந்து தான் நல்லா கற்றுக்கிட்டாரு.
நிறைய தொழில்நுட்பங்கள்.
நிறைய கற்றுக்க கற்றுக்க அப்புறம் மாவட்ட விருது, மாநில விருது எல்லாம் வாங்கியிருக்காரு.
ஓஹோ.
கலைஞர்கிட்ட குயின் எலிசபெத் ராணி வரைக்கும் அந்த
ஆ. ஓ, எலிசபெத் இங்கிலாந்து அரசி அவங்ககிட்ட பரிசு வாங்கியிருக்காங்க.
அவங்களுக்கு பயிற்சி வாங்கியிருக்காரு. ஏன்னா வள்ளுவர் கோட்டை வந்து ஒன்று செஞ்சோம் மரத்துலேயே.
அவங்க கிட்ட என்ன பரிசு கொண்டு போய் கொடுத்தாங்க இவர்? ஆ,
அதை செய்யும் போது எங்கள் அப்பா வந்து ஒரு மூணே நாளில் அர்ஜென்ட்டாக செய்யவே முடியாது, இரவு பகல் பாராமல் கண்ணு முழிச்சு அதை செஞ்சு கலைஞர்கிட்டையும் அவங்ககிட்டயும் நல்ல பேர் எடுத்தாங்க.
வேணும்ட்டு. ஆமா.
ஏன்னா அந்த குயின் எலிசபெத் ராணி இவங்கள பாராட்டுறாங்க, யார கலைஞரை கலைஞரை பாராட்டும் போது இவரை
ஆடா ஆ, அறிமுகப்படுத்துறாங்க.
கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இவர் தான் செஞ்சாருன்னா கலைஞர் வந்து அவரை பாராட்டி அந்த அவருடைய அந்த தொழில ஆர்டிசானுக்கு டூல் கொடுத்து அவருக்கு ஒரு நிரந்தர பணியாளராக்கி அவருக்கு இன்க்ரிமெண்ட்லாம் கொடுக்குறாங்க.
ஆஹா ஆஹா, அரசு பணியாளரே ஆக்கிட்டாங்க.
அந்த விஷயத்துல ஆக்கிட்டாங்க.
பாருங்க அந்த உழைப்பு.
அதுக்கப்புறம் தான் படிப்படியாக அவருடைய வளர்ச்சி வந்துச்சு.
பரவ உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர், அந்த வள்ளுவர் கோட்டத்தை நீங்க அப்படியே மூன்றே நாள்ல அரசிக்காக வந்து தயார் பண்ணாரு அப்பா.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அதே கலைஞர் ஐயா பீரியடில் தான் கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் செஞ்சாங்க.
ஆமா.
அதையும் செய்யும்போது என்ன ஆகுது, அதோட பேட்டர்ன் ஒரு மூணு வேணும், அர்ஜென்ட்டாக பத்தே நாள் வேணும், அதுவும் யாராலையும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ, ஆ.
அப்புறம் இவர் இருந்து நான் முடிச்சு தரேன் எப்படியாச்சுன்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி இருக்கும்.
எவ்வளவு உயரங்க அது? ஓ, அது மாதிரி எத்தனை மூன்று சிலைகளா?
மூணு சிலை செய்யணும்.
மூன்று அமைப்பு. ம்.
கரெக்டாக பத்து நாள் தான் டைம் இருக்குது. யாரும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவர் நான் எப்படியாவது போராடி செஞ்சு தரேன்னு சொல்லி அந்த கள்ளக்குறிச்சியில் boompuharல தான் இருந்தார்.
ஆ. அப்போ கள்ளக்குறிச்சியில் தான் இருந்தாங்க. ஆ, boompuharல பணி.
அப்புறம் அதை செஞ்சு அதுலேயும் கொஞ்சம் நல்ல பேர் வச்சு அதுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்க.
ஓ,
இப்படி அந்த எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு வாய்ப்பையும் அவர் நழுவ விடாமல் பயன்படுத்திக்கிட்டார்.
பயன்படுத்திட்டாரு. உயர் அதிகாரிகளும் அரசாங்கமும் ஒரு அரசர்களோ கேட்கின்ற போது அந்த இளவரசிக்கே வந்து கொடுத்துருக்காருனாக்கா அது ஒரு பெரிய செய்தி.
அதனால் அப்போ வந்து அதே மாதிரி எங்கள் துறையில் வந்து எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஆசான் குருவாக இருக்கிறவர் அப்போ வந்து கணபதி ஸ்தபதியாருன்றவர்.
ஆ. ஓஹோ,
அவர்கிட்ட அப்போ தான் எங்கள் அப்பா பழக்கமாகறாரு. அப்போ ஒரு அவார்டு வாங்குறாரு, அவர் விருது வாங்குறாரு.
அருமை அருமை. ஐயா, இப்போ உங்க தந்தையார் வந்து கன்னியாகுமரியில இருக்கிற ஐயன் திருவள்ளுவருடைய சிலைய அங்க போய் பார்த்துட்டு வந்து செய்தாரா, இல்ல புகைப்படங்கள் வச்சு எடுத்தாரா, செஞ்சாரா?
புகைப்படங்கள் வச்சுருந்தாரு.
ஆ
அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பேட்டர்னு முன் பக்கம் பின் பக்கம் சைடில் எல்லா இதையும் ஃபோட்டோ கொடுத்துருந்தாங்க.
ஆ, அடாடா. ம்.
அப்புறம் பத்து நாளில் செய்யணும்னு சொன்னதும் சரின்ட்டு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு
அதற்கான மரங்கள் சந்தன மரமா இல்ல வேற சாதாரண மரங்கள்?
செஞ்சாங்க. சந்தன மரம் கரெக்டாக கேட்டீங்க. சந்தன மரத்தில் தான் செஞ்சோம்.
சந்தன மரம் பார்த்தீங்களா?
ஏன்னா boompuharல வந்து சந்தன மரத்தில் தான் செய்வோம்.
ஆமா ஆமா,
அந்த சந்தன மர சிற்ப கொலைக்கூடம்னு சொல்லுவாங்க. அதில் அங்கே தான் செஞ்சோம்.
சந்தன மரத்தில் செய்து அது யாருக்கு கொடுத்தாரு? அரசாங்கத்திலிருந்து கொடுத்தாங்க.
அதாவது கணபதி ஸ்தபதியார் மூலியமா அந்த அரசு விழா நடக்குதுல்ல, திறப்பு விழா, அப்போ வந்து அந்த க நினைவு பரிசு.
ஆ, ஆமா. நினைவு பரிசு
அதாவது அந்த வானுயர்ந்த சிலையை, அந்த நூற்றி முப்பத்தி மூணு அடின்னு நினைக்கிறேன், அந்த சிலையை செஞ்சவங்க முக்கியமானவங்க யாருன்னா கணபதி ஸ்தபதியார்.
அடி. ஆமா ஆமா.
அப்புறம் முக்கியமாக அதை மேற்கொண்ட அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், முக்கியமான அந்த விருந்தினர்கள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு முக்கியமான மூணு பேர்த்துக்கு பரிசு கொடுங்கன்னு சொல்லி தான் அதை ரெடி பண்ணி செஞ்சு கொடுத்தாரு.
ஓ, அதான் விருந்தினர்கள். ஆஹா,
அது நல்லா சிறப்பாக இருந்துச்சுன்னு அவர் கணபதி ஸ்தபதியார்கிட்டேயும் எங்கள் அப்பா நல்ல பேர், அந்த அறிமுகப்படுத்தி ஒரு நல்ல பேர்.
அறிமுகப்படுத்தி நல்ல பெருமையோடு பேசியிருக்காரு கணபதி தபதியே.
அப்புறம் அப்புறம் அதுலேயும் அவருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைச்சது.
ஆஹா, பரவாயில்ல.
அப்புறம் அது படிப்படியாக அது மூலியமாக போய் வளர்ந்து வந்தார்.
உயர்ந்து ஓய்வு பெற்றார். அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றார். இனியும் துணை.
அதுக்கப்புறம் boompuharலையும் மாநில விருதெல்லாம் வாங்கியிருக்காரு.
ஓ, நிறைய மாநில விருதெல்லாம் வாங்கியிருக்காரு. அருமையான செய்தி. இப்போ நீங்க ஒரு சிற்பம் தயாரிக்கும் போது எந்த மாதிரி மரங்கள் இருந்தா அதுல அமைப்பு சரியாக வரும்? ஏன்னா இப்போ நம்ம ஒரு சாதாரணமா ஒரு மரம் வந்து வெட்டுறாங்க, ஒரு புளிய மரம்லாம் இருக்குன்னா வெட்டும்போது கிளை கிளையா போயிடுது, அதை தானாவே விரிஞ்சிரும். இப்போ நம்ம சாதாரண வீட்டுல செய்யற மரக்கட்டில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விரிசல் விட்டுடுது. அதுக்கு நம்ம வந்து ஏதாவது பூச்சி கீச்சி பண்றோம். ஆனா இது வந்து தெய்வ சிலைகளோ ஒரு மிக முக்கியமான சிலைகளோ செய்யும்போது அதை எந்த மரத்தை நீங்க தேர்வு செய்வீங்க? அது எப்படி, அதற்கான ப கல்வி ஏதாவது இருக்கா? அது மாதிரி என்ன அடிப்படையில செய்றீங்க?
அதாவது அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து ஒரு ஒரு வேலைக்கு இந்தந்த மரங்கள் தான் தேவை அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சிருக்காங்க. முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா தேர் தேர் செய்யணும் அப்படின்னா ஒரு தடவை தேர் செய்யணும்னா கிட்டத்தட்ட மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் வரும்.
ஆ, அது
அவ்வளோ பெரிய தேர் செய்யணும்னா இப்போ திருவாரூர்ல இருக்கிற தேர்லாம் பத்து வருஷம் இருபது வருஷம் கூட செஞ்சிருக்கலாம்.
ஆ
ஏன்னா அவ்வளோ வேலைகளை எவ்வளோ பேர் செஞ்சிருப்பாங்க. அப்போ ஆ அந்த அந்த தேரை செஞ்சோம்னா ஏதோ பத்து வருஷம் இருபது வருஷம் அது இருக்கக்கூடாது, இரநூறு முந்நூறு ஐநூறு வருஷம் தாங்கணும்.
நூற்றுக்கணக்கான அப்பா.
அதையும் திருப்பி ரிப்பேர் பண்ணால் புதுசாக ஆயிரணும். அது மாதிரி செய்யணுன்றதுக்காக தான் அந்த காலத்துல இலுப்ப மரம்.
ஆ, ஓ,
இலுப்ப மரம் வந்து பார்த்தீங்கன்னா மரம் காய காய இரும்பு மாதிரி ஆயிடும், இரும்போட வலு கிடைக்கும், அது நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும்.
ஆடா. ஆ,
கொஞ்சம் கொஞ்சமாக மரத்தோட ஈரம் காய காய மரம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும்.
ஓ,
அதனால வந்து இலுப்ப மரத்தில் செய்கிறது. அதே மாதிரி இந்த குதிரை வாகனம், சிங்க வாகனம், அன்ன வாகனம், இது மாதிரி வாகன வேலைகள், அதாவது கோயிலில் உற்சவமூர்த்தி வச்சு ஊரில் சுற்றுறது, ஆஹ் அந்த வேலை செய்யறதுக்கு என்ன பண்றாங்க, அத்தி மரம், அப்புறம் மாவழங்கி மரம்.
ம். ஆ, சாமி அதை மேல வச்சு ஊர்வலம் வருவாங்க. அருமை. அத்தி மரம். இப்ப அத்திவரதன்னு கே நம்ம வந்து கடந்த முறை நாற்பது ஆண்டுக்கு ஒரு முறை அத்திவரதர் வந்து காஞ்சிபுரத்துல அதை வந்து லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தாங்க.
ஆஹ்
அப்போ அத்தி மரத்துல செய்யப்பட்டதுதான் அத்திவரதர்.
ஆமா, அத்தி மரம் வந்து ரொம்ப விசேஷமான மரம்.
ஓ,
என்ன காரணம் அப்படின்னா அத்தி மரம் வந்து ஒரு பெண் பால் மரம்.
பெண்பால் மரம்.
பெண் பால் மரம். அந்த மரத்தோடைய ஸ்பெஷல் அது வந்து ஒரு நிலவையே உள்வாங்குற சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க.
தாய்மை உணர்வோடு இருக்கும் அது. ஆஹா. ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அத்தி மரத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மரம் செய்யும் போது ஈரமாக இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும்.
ஓ,
இப்போ ஒரு வாகனம் செய்கிறோம், ஒரு குதிரை வாகனம் செய்கிறோம்னா ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வரைக்கும் வெயிட் வரும்.
ஆமா, சரி.
இதை வேலையை செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் ஈரத்தை காய விட்டோம்னா மெலிசா காக்கா வெடிப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ, லேசா.
இந்த முடி மாதிரி மெலிசா கேரள கேரளா காற்றுலாம் வெளியே ஓடிடும்.
ஓ, ஆ,
அப்போ வாகனத்தெல்லாம் தோளில் சுமந்து தானே எல்லாரும் ஊர்வலம் சுற்றுவாங்க.
ஆமா, தூக்கின்னு போயாகணும். ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்காது. முந்நூறு கிலோ இருக்கிறது எவ்வளோ வரும்னா ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ தான் வரும்.
ஓ
அந்த அளவுக்கு எடை குறையும்.
ஆ அதான் அதான்.
அதே மாதிரி மாவலிங்க மரமும் அதே மாதிரி தான்.
ம் ம்
அத்தி மரத்தோட மாவலிங்க மரத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, மரம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நுணுக்கமான வேலைகளையும் செய்யலாம்.
ஆ ஓ, இந்த கண்கள் அமைக்கிறது.
அத்தி மரத்தை எல்லாமே அந்த பிசிறு இல்லாமல் அத்தி மரம் ஈரத்தில் ஓரளவுக்கு செஞ்சிடலாம்.
ஆடாடா. ஆ, இந்த கை விரல் நகங்கள்லாம் அமைக்கிறது.
ஆஹ் அதெல்லாம் வந்து பிசுறாம செய்யலாம்.
ஓ
எது மாவலிங்க மரத்தில். அத்தி மரத்தில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட்னா இது ஒரு நைன்டி பர்சன்ட் நல்லா ராஜ்யமாக இருக்கு.
ஓ, நல்லா முழுமையா கிடைக்கும்.
அதே மாதிரி இதுவும் ஈரம் காஞ்சிருச்சுன்னா எடை குறைஞ்சிரும்.
ஓஹோ, அதான்.
அதே மாதிரி பலாமரம், பலாமரம் வாகனத்துக்கு செய்ய மாட்டோம், கதவுகளுக்கு பயன்படுத்துவோம்.
ம் ஆ, கடவுள் சிலைகளுக்கு பலாமரம் பயன்படுது.
கட்டில்,
ம், கட்டிலுக்கு.
கட்டிலுக்கு கட்டில் கதவு அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இரும்பு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சரி சரி. ஆ ஓ, சரி சரி. பலா.
இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு மரத்தை எடுக்கிறோம்ல, சென்டர் போர்டு போட்டு அந்த சிவனை முதல்ல வரையறோம்.
ஆமா ஆமா. ம்,
அடுத்து பார்வதி அவங்க மேலே உட்கார்ற மாதிரி வரையறோம்.
அருமை.
பார்வதி மேலே முருகர் உட்கார்ற மாதிரி வரையறோம்.
ஆஹா, விநாயகர் அமர மாதிரி.
அப்புறம் சிவன் மேலே விநாயகர் வரையறோம். அப்புறம் விநாயகருக்கு பக்கத்தில் கீழே ஒரு பாறை, அதாவது அது கைலாய மலை மாதிரி ஒரு கற்பனை.
ஆ ஓ, அந்த மாதிரி.
அதுக்கு தான் அந்த
ஓ, அந்த உள்ள எல்லாம் மலை மாதிரி எல்லாம் போட்டிருக்கீங்க. ஆமா.
மலை மாதிரி அந்த பாறைகளை காமிச்சு அதில் எலி உட்காந்துருக்கிற மாதிரி, சிவன் காலடியில் சி நந்தி உட்காந்துருக்கிற மாதிரி, அப்புறம் நேராக பார்வதிக்கு கீழே சிங்கம் உட்காந்துருக்கிற மாதிரி.
ஓ ஆ ஓஹோ. இந்த கற்பனை வந்து நீங்களா கற்பனை பண்ணீங்களா இல்ல எதையாவது பார்த்தீங்களா? ஏதாவது படங்கத்தை பார்த்து?
அதாவது இதில் ஃபோட்டோ மாடல் இருக்கு. ஆனால் ஃபோட்டோ மாடல் மாதிரியே நம்ம செய்ய போகிறதில்ல.
மாடல் இருக்கு. ஆ, உங்களுடைய கருத்தையும் வச்சுக்குவீங்க.
அந்த கற்பனையையும் நம்ம கற்பனையும் கொஞ்சம் இணைச்சி செய்யும்போது ஃபோட்டோவில் வந்து கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக இருக்கும்.
ஓஹோ, ஆமா.
அப்போ வேலை செய்யல செய்யும்போது அந்த உளி புழங்காது. கொஞ்சம் அதை பிரித்து செய்யும்போது உளியும் புழங்கும், கொஞ்சம் வேலையும் எடுத்து கொடுக்கும் தனியாக.
ஆ, சரி. இப்ப அதன் கீழே ஒரு அடுக்கு போட்டிருக்கீங்களா, அது எப்படிங்க ஐயா?
அது வந்து விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி அமைக்கலாம்.
ஆ, அது மாதிரி அமைக்கலாமா? இப்போ சிவனுடைய பாதத்துக்கு கீழே இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி.
சிவனுக்கு கீழே ப விநாயகர் எல்லாமே வைக்கலாம்.
ஆமா.
சென்டரில் விநாயகரை போட்டுட்டு தான் கீழே சிவனை வைக்கக்கூடாது.
அருமை அருமை.